ஆல்ரெடி நான் போன வீடியோவில் வந்துட்டு நம்ம அந்த எபிசோட் 2 வந்துட்டு எப்படி நடந்துச்சு, Cookwithcomali episode 2 வந்துட்டு எப்படி நடந்துச்சு, அது எப்படிலாம் ஒரு டாஸ்க்கு கொடுத்தாங்க, எப்படிலாம் ஒரு டிஷ்ஷுக்கு ஒரு மெட்டீரியல் கொடுத்தாங்க அப்படிங்கிறத நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. அண்ட் இப்போ வந்துட்டு அவங்க என்ன டிஷ்ஷு செஞ்சாங்க அப்படிங்கிறத நான் இப்போ சொல்ல போகிறேன். எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஷ்ஷாக தான் இருந்துச்சு. அப்படியே பார்க்குறக்கும் அட்ராக்டிவும் சூப்பராக இருந்துச்சு. அண்ட் ஃபஸ்ட்டு வந்துட்டு புகழ் அண்டு விடிவி கணேஷ் ரெண்டு பேருமே ஒரு வாழைப்பூ வச்சு செய்யணும். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் அவங்களுக்கு என்னென்ன மெட்டீரியல் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அண்ட் அதில் வந்துட்டு அவங்க வந்துட்டு குடைமிளகாய் வாழைப்பூ அப்படிங்கிற ஒரு டிஷ்ஷு செஞ்சுருந்தாங்க. அந்த குடமிளகாய்க்குள்ளே போட்டு அந்த வாழைப்பூ வந்துட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி அவங்க மசாலாலாம் போட்டு அந்த இது மாதிரி பண்ணியிருந்தாங்க. அண்டு அதுவும் ஒரு ப்ரெசன்டேஷன் சூப்பராக இருந்துச்சு. அண்டு பூஜா அண்ட் கேமி அவங்க ரெண்டு பேரும் என்ன செஞ்சுருந்தாங்கன்னா, லெவண்டர் வச்சுட்டு இன்போஸ்ட் மஷ்ரூம் ரிசார்ட் அப்படிங்கிற ஒரு இது பண்ணியிருந்தாங்க. சொல்லப்போனால் அந்த பேரே எனக்கு நான் வாயிலே வரல சொல்ல, அது இல்லாமல் நான் அந்த பேரே நான் கேள்விப்பட்டதும் கிடையாது. அடுத்து வந்துட்டு நம்ம சுனிதா அண்ட் ஸ்ரீகாந்த் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டிஷ் பண்ணியிருந்தாங்க. அது என்னன்னா தேங்காய் பூ வச்சு ஒரு டிஷ் பண்ணியிருந்தாங்க. அந்த தேங்காய் பூ வந்துட்டு நம்ம ஸ்ரீகாந்துக்கு தேங்காய் பூவே அப்போ தான் பார்த்துருக்காப்புல. பார்த்துருந்து அது கோயிலில் உடைக்கும் போதெல்லாம் அவர் ஒரு சென்டிமெண்ட்டாக ஒன்று சொல்லியிருப்பாப்புல. என்னன்னா கோயிலில் உடைக்கும் போது வந்துட்டு அந்த தேங்காய் பூ வந்திருக்கு, அது ஒரு நல்ல சகம், ஒரு நல்ல ஒரு மூமெண்ட் அப்படிங்கிற மாதிரி அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தாரு. அண்ட் அதே மாதிரி அவர் இப்போ நான் பார்த்ததில்ல, அது சொல்லி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஸ்ரீகாந்த் சொல்லியிருக்காங்க. அண்ட் சுனிதா அண்ட் ஸ்ரீகாந்த் வந்துட்டு தேங்காய் பூ வச்சு காதி ரோஸ் அப்படிங்கிற ஒரு இது, தேங்காய் பூ காதி ரோஸ் அப்படிங்கிற ஒரு டிஷ்ஷு செஞ்சுருக்காங்க. அண்ட் திவ்யா துரைசாமி அண்ட் ராமரி வந்துட்டு ஒரு டிஷ்ஷு செஞ்சுருக்காங்க. அது என்ன தெரியலனா சங்கு பூவை செஞ்சுருக்காங்கங்க. அல்டிமேட்டு தான் அந்த ஃபன் மூடு. அந்த இது எதுக்கு அது ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அப்படின்னு சொன்னாங்கங்கிறது எனக்கு இப்போ தான் சத்தியமாக தெரிஞ்சு. ஏன்னா அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் பறந்து போகுதுங்க. அந்த காமெடி அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம். அண்ட் அந்த சங்கு பூ வச்சுட்டு அதில் வந்துட்டு என்ன செஞ்சுருக்காங்கன்னா கொல்கட்டை சாக்லேட் கான்ஸ் அப்படிங்கிற ஒரு இது செஞ்சுருக்காங்க. கான்ஸுங்கும் போது ஆன்ஸுக்கு பேராதாங்க கான்ஸ். அவங்க ரெண்டு பேரும் இதை செஞ்சுருக்காங்க. அண்டு குர்ஷி அண்டு ஜோயா இவங்க தாயா காமெடியே. சத்தியமாக சொல்கிறேன், இவங்க தான். அந்த குர்ஷினாவே ஒரு காமெடி குஷியாக ஆயிடுது நம்மளுக்கு. அண்ட் ரோஸ் அவங்களுக்கு வந்து மெட்டீரியல் வந்துட்டு ரோஸை வச்சு ரொமான்டிக் பாயாசம் அதை செஞ்சுருந்தாங்க. ரொமான்டிக் பாயாசம்னா ஒரு ரொமான்டிக் மூடில் இருக்கும்போது அந்த பாயாசம் குடிச்சு போனால் ஒரு நல்லா இருக்குமா, ஒரு ரிலாக்ஸாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் அவங்க செஞ்சுருந்தாங்க. நானாக சொல்லலை, அவங்க ஆல்ரெடி அவங்க குஷியும் ஜோயாவும் ரெண்டு பேருமே பேசியிருந்தாங்க. இது எதுக்காண்டி வரும், எதுக்காண்டி கொடுக்கணும் அப்படிங்கிறது ரெண்டுமே யோசிச்சு பேசியிருக்காங்க. அண்ட் பிரியங்கா அண்ட் வினோத் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வந்துட்டு முருங்கை பூ அவங்களுக்கு வந்திருக்கு. அதில் வந்துட்டு ஹல்வா வித் முருங்கைக்காய் புரிஸ் அப்படிங்கிறது ஒரு டிஷ்ஷு செஞ்சுருந்தாங்க. அது வந்துட்டு நான்லாம் சத்தியமாக இதெல்லாம் கேள்விப்பட்டதே இல்லைங்க. சத்தியமாக சொல்கிறேன், நம்ம மதம்பட்டி ரெங்கராஜ் அவருக்கு வந்துட்டு இந்த டிஷ்ஷே தெரியாது. சத்தியமாக இந்த டிஷ்ஷு தெரியாமல் அவர் வந்துட்டு முருங்கைக்காயில் வந்துட்டு நான் நெக்ஸ்ட்டு வெட்டிங்க்கு ஃபங்க்ஷன் போகும்போது நான் இந்த இது பண்ணுவேன் அப்படிங்கிறது ஒரு இது சொல்லியிருக்காங்க.
அண்ட் அடுத்து வந்துட்டு நம்ம நாஞ்சில் விஜய் அவரு வந்துட்டு அவரும் நம்ம வசந்த் வாசியும் அவங்க ரெண்டு பேரும் ஒரு சூப்பரான ஒரு இது தான் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா பன்னீர் ரோஸை வச்சு பண்ணியிருந்தாங்க. பன்னீர் ரோஸுங்கிறது வந்துட்டு நம்ம தெளிக்கிறது மட்டும்தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் சாப்பிட்றதுல நான் பார்த்ததே கிடையாது. நீங்கள் பார்த்துருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதில் வந்துட்டு ரோஸ் ட்ரெஸ் லெக்ஸ் கேக் அப்படிங்கிற ஒரு Lexus rose dress Lexus cake அப்படிங்கிற ஒரு இது பண்ணியிருந்தாங்க. ஸோ சூப்பராக இருந்துச்சு, வேறு லெவல். ஏன்னா அந்த ஒரு பன்னீர் ரோஸ் வச்சு இப்போ ஒரு கேக்கே பண்ணியிருக்காங்கங்கிறது வந்துட்டு அருமையாக இருந்துச்சு. அண்ட் சுஜிதா அண்ட் சரத் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வந்து இது வந்துட்டு தென்னம்பூவில் வந்துட்டு அவங்க வந்துட்டு புட்டிங் அப்படிங்கிற ஒரு டிஷ் பண்ணியிருந்தாங்க. அது வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. அந்த இதில் வந்துட்டு யார் அப்படியே ரொம்ப ஒரு பர்சனலாக ஒரு ஹக்கு கொடுத்து அண்டு செஃப்லாம் ஹக்கு கொடுத்து பர்சனலாக கொடுத்தது வந்துட்டு நம்ம சுஜிதாவுக்கும் அண்டு சரத்துக்கும் கொடுத்துருந்தாங்க. அண்ட் அடுத்து வந்துட்டு நம்ம அக்ஷய் கமல் அண்ட் இவங்க அக்ஷய் கமல் சபாமா அவங்க ரெண்டு பேரும் ஒரு டிஷ்ஷு செஞ்சுருந்தாங்க. அவங்க வந்துட்டு என்னையா அமைதியாகவே இருந்தாங்க. அவங்க பக்கத்து கேமராவே சொல்ல போனால் கேமராவே திரும்பலை. எங்கடா கேமராவும் இல்லை, ஆள் இல்லை, எங்கடா போனாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் நான் இருந்தேன். பட் அதில் வந்துட்டு என்ன நடந்துச்சுன்னா, அவங்களுக்கு வந்து பூ வந்துட்டு செம்பருத்தியில் வந்துட்டு ஹாபிஸ்கஸ் பால்கோவா அப்படிங்கிற ஒரு டிஷ்ஷு செஞ்சுருந்தாங்க. ஹாபிஸ்கஸ் பால்கோவா அது சூப்பராக தான் இருந்துச்சு. அவங்க ஒரு ப்ரெசன்டேஷன் கொண்டு வந்திருந்தாங்க, அது ஒரு தரமாக இருந்துச்சு. ஃப்ரிட்ஜில் வச்சு அந்த ஒரு ப்ரெசன்டேஷன்லாம் சூப்பராக கொண்டு வந்தாங்க. அந்த இது செமையாக இருந்துச்சு. அண்ட் அடுத்து வந்துட்டு இர்ஃபான், நம்ம தலைவன் இர்ஃபானும் அண்ட் அவங்க கூட சேர்ந்த அன்ஷிதா அவங்க ரெண்டு பேருமே ஒரு டிஷ் செஞ்சுருந்தாங்க. அது மல்லிகைப்பூவில் வச்சு அவங்க ஒரு டிஷ் செய்யணும். அவங்க வந்துட்டு அந்த மல்லிகைப்பூ வச்சு வேறு டிஷ்ஷு செஞ்சுட்டாங்க. அந்த மட்டன் மல்லிகைப்பூ மட்டன் பிரியாணி, தலைவருக்கு சாப்பிட்ற பிரியாணி நினைப்பிலே இருக்கும் உங்களுக்கு நம்ம இர்ஃபானுக்கு, அதனால அதை செஞ்சுட்டாப்ல. அந்த இதுக்கு நடுவுலலாம் என்ன நடந்துச்சுன்னா, நம்ம அது புதுசாக அந்த செஃப்புக்கு வந்துட்டு இப்போ தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கு. ஆனால் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு இருக்காப்ல. நீ அங்கே போகாத, நீ இங்கே போகாத, அங்கே போகாத, நீ எதுக்கு இங்கே நிற்கிற, அங்கே நிற்கிற, அங்கே நிற்கிற, எல்லாத்தையுமே கைட் பண்ணிட்டு நம்ம தாமா உட்காந்துருக்காப்ல சைலண்ட்டாக. நம்ம தலைவன் ரெங்கராஜ் வந்துட்டு அங்கிட்டு போ இங்கிட்டு போ, அதுவும் நம்ம புகழ் அன்சிதாவும் உள்ளுக்குள்ளே போயிட்டு ஸ்டோர் ரூமில் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு ரகட் ஃபேஸ் வச்சு அண்டு சாஃப்ட் கேரக்டர் வச்சு ரெண்டு பேருமே சூப்பராக சூப்பராக பேசிக்கிட்டு இருந்தாங்க. அண்டு அந்த செஃப்பு தரம். ஏன்னா நம்ம செஃப்பு வந்துட்டு தாமுவோட உங்க சூப்பராக ஒரு எல்லாமே ஒரு பர்ஃபெக்டாக பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலை தான் எனக்கு ஆச்சு. அண்ட் இந்த வீக்கில் வந்துட்டு யார் செஃப் ஆஃப் the week அப்படிங்கிறது யார் வந்துட்டு இவங்க அறிவிச்சாங்கன்னா, அண்ட் அதில் வந்துட்டு ஒரு செஃப் ஒரு கெஸ்ட்டை கூப்பிட்டு வந்து தான் அறிவிச்சாங்க. அண்ட் அது வந்துட்டு யாருன்னா நம்ம சுஜிதா அண்ட் சரத் இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த chef of the week winner அப்படிங்கிற ஒரு டைட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த வீக்குக்கு அவங்க வந்து வின்னரு. அண்ட் அவங்களுக்கு வந்துட்டு நிறையா ஒரு பரிசு அந்த இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு கொக்குக்கு வந்துட்டு மிக்சி கொடுத்துருந்தாங்க. Comali க்கு வந்துட்டு ஸ்டவ், ரெண்டு பேருமே மிக்சி வந்துட்டு எந்த ஜாரு எந்த ஒரு மாடல் எது வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஸ்க்ரோல் கொடுத்துருந்தாங்க. சொன்னால் ஸ்க்ரோல் வந்துட்டு அந்த ஒரு பின் மாதிரி ஒரு இதுக்கு அம்புக்குறி இருக்கும், சுற்றிவிட்டா அதில் நிறையா பொருள் இருக்கும். அந்த எந்த பொருளில் அந்த அம்புக்குறி நிற்கிதோ அவங்களுக்கு அந்த பொருள் அப்படிங்கிற ஒரு இது கொடுத்துருந்தாங்க. இந்த வீக்கு சூப்பராக போச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. காமெடியாக இருக்கட்டும், ஃபன்னாக இருக்கட்டும், ஒரு அடக்கவே முடியல சிரிப்பெல்லாம், செம்மையாக இருந்துச்சு. நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் நெக்ஸ்ட்டு வீக் என்ன நடக்க போகுதுங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன்.